P M C Tamil நேயர்களுக்கு வணக்கம். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரி சாருக்கு கோடான கோடி நன்றிகள். The Science of Meditation, Pyramid Meditation அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்துட்டு ஏழு உடல்கள். ஸோ நம்ம ஏழு உடல் இல்லையா, இது மூணாவது உடல் ஆஸ்ட்ரல் பாடி. ஸோ இந்த ஆஸ்ட்ரல் பாடியையும் ஒரு ட்ரெஸ் மாதிரி கழட்டிட்டு அது வந்துட்டு காசல் பாடிக்கு போகும். அத காரண கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, காரண சரீரம். சோ இந்த காரண சரீரம் என்ன பண்ணும் அப்படின்னா, காசல் அப்படின்னா காஸ், காஸ் அப்படின்னு காரணம் இல்லையா? சோ இந்த காரண உலகத்துக்கு போயிட்டு அது அங்கதான் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை செக் பண்ணுமா. நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் போய் செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட், சித்ரகுப்தர், சோ இது எல்லாமே ஒண்ணுதான், வேற வேற வேர்ட்ஸ் யூஸ் பண்றோம். அங்க போயிட்டு அந்த காரணம் என்ன, நான் இந்த உடல் எடுத்துக்கிட்டேனே அந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் அது செக் பண்ணிக்கும். அங்க வந்து எந்த ஒரு ஆஹ் ஒரு அழுக்கம் இருக்காது, ஒரு ஃபுல் ஒயிட் பிரைட் லைட் மாதிரி அந்த காரண சரீரம் இருக்கும். அங்க வந்துட்டு காரிய காரணம் அது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அப்புறமா இந்த நம்ம Meditation பண்ணும்போது நிறைய பேருக்கு டனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா? சோ அது என்ன அப்படின்னா, இந்த அநாகத சக்கரா அங்க இருந்து விஷுத்திக்கு ஆன்மா டிராவல் பண்ணுமா, எனர்ஜி டிராவல் பண்ணுமா. அப்போ இந்த அநாகதா அப்படின்னா ஆஹ் நம்மளுடைய ரிப்ஸ் கிட்ட இருக்கும். ரிப்ஸ் கிட்ட இருந்து லைக் ஆஹ் இந்த த்ரோட் கிட்ட அந்த ஆன்மா டிராவல் பண்ணும்போது என்ன தெரியும், அங்க இருந்து டிராவல் பண்ணும்போது தேர்ட் ஐ கிட்ட இருக்கிற அந்த ஆன்மாவுடைய ஒளி தெரியும். ஸோ அப்படி அந்த ஸ்டேட்ல இருந்து நம்ம வந்துட்டு காசல் பாடிக்கு டிராவல் பண்ணுவோம். இந்த சுப்ரா காசல்ல இருந்து காஸ்மிக் பாடிக்கு நம்ம வந்துட்டு டிராவல் பண்ணுவோம். ஸோ அப்படி டிராவல் பண்ணும்போதுதான் அதை விஸ்வமய கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பாடி அது வந்துட்டு சிக்ஸ்த் பாடி. இந்த ஃபிஃப்த் பாடி வரைக்கும் நம்ம வந்து டிராவல் பண்ண முடியும். எல்லாருக்கும் இண்டிவிஜுவலா இருக்கும் இந்த ஃபிஃப்த் பாடி, சுப்ரா காசல் பாடி, ஆனந்தமய கோஷம். எப்போ வந்துட்டு நம்மளுடைய இந்த காசல் பாடி, அதாவது காரண பாடியில நம்ம எஸ் நான் போன வேலை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருப்தி அடைகிறாங்களோ, அந்த திருப்தி அடையும் போது என்ன கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ சுப்ரா காசல் பாடி அப்படின்னா ஆனந்தமய கோஷம். அந்த ஆனந்தமய கோஷத்துக்கு அவங்க வந்துட்டு டிராவல் பண்றாங்க. இது வந்து விஷுத்தி கூட கனெக்ட் ஆயிருக்கும். விஷுத்தி அப்படின்னா த்ரோட் சக்ரா.
எப்போ வந்துட்டு இவங்க இந்த த்ரோட் சக்ராக்கு கனெக்ட் ஆகுறாங்களோ அப்போ ஆஹ் அவங்களுடைய வாக்கு வந்துட்டு ரொம்ப அற்புதமா இருக்கும். அவங்க என்ன சொன்னாலும் பளிச்சிடும். ஓகே, அது வந்துட்டு நம்ம நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு இந்த சுப்ரா காசல் பாடி, காசல் பாடியில இருந்து சுப்ரா காசல் பாடி, இதெல்லாம் யார் வந்துட்டு ரீச் ஆகுறாங்க அப்படின்னா இந்த அவங்க போன காரியம், அதாவது ஒரு காரிய காரியத்தோட போறாங்க இல்லையா, அவங்களுடைய லைஃப் பர்பஸ். ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்ண மாஸ்டர்ஸ் வந்துட்டு இந்த பிளேஸுக்கு போவாங்க. இங்க போயிட்டு இவங்க ஆஹ் இங்க போயிட்டு அப்படின்னா அந்த ஸ்டேட் அவங்க இடத்துலதான் இருப்பாங்க. இந்த ஸ்டேட்டுக்கு போனவங்க அதிகமான நேரம் Meditation பண்ணுவாங்க, அதிகமா அவங்க தியான பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ இதை பண்ண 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 என்ன ஆகும்னா நிர்வாணிக் பாடிக்கு போய் சேருவாங்க. அந்த நிர்வாணிக் பாடி ஸ்டேட்ல என்ன இருக்கும் அப்படின்னா ஒண்ணுமே இருக்காது, சைலன்ஸ். ஸோ நிர்வாணம் அப்படின்னாமே ஒண்ணுமே இல்லை. இந்த நிர்வாணமய கோஷம் அப்படின்றது எல்லாருக்கும் ஒன்னாதான் இருக்கும். இந்த விஸ்வமய கோஷம், நிர்வாணமய கோஷம் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே உடலாதான் இருக்கும். எப்போ வந்து இவங்க அந்த காஸ்மிக் பாடிய எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்களோ அப்போ அவங்களுக்கு புரியும் எல்லாமே ஒண்ணு அப்படின்றது. அதுக்கப்புறமா நிர்வாணி பாடியில வந்துட்டு அந்த ஒண்ணு கூட இல்ல, அதுதான் புத்தருடைய ஆஹ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. லைக் அந்த புத்தா ஸ்டேட்டை தான் நிர்வாணிக் பாடி ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ வந்து அந்த புத்தா ஸ்டேட்டை ரீச் பண்றாங்களோ அவங்க அவங்க கத்துக்கிட்ட விஷயத்த எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவாங்க. அதுதான் இந்த சஹஸ்ரார சக்கரா. ஸோ அந்த ஸ்டேட்டுக்கு ரீச் ஆகிறவங்க தான் மகா குரு அப்படின்னு சொல்லுவாங்க, சத்குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பத்ரி சார் ஆஹ் அந்த ஸ்டேட்டை ரீச் பண்ணவர், புத்தர் அந்த ஸ்டேட் ரீச் பண்ணவர், மகாவீர் அந்த ஸ்டேட் ரீச் பண்ணவங்க. ஸோ அதை போல மகான்கள் பேர் வந்துட்டு நிறைய சொல்லிட்டு போனோம். இவங்க அந்த ரீச் அந்த ஸ்டேட்டை ரீச் பண்ண பிறகு என்ன ஆகும்னா அவங்களுக்கு கூட அந்த பிரபஞ்சத்தோட ஃபுல் கனெக்டிவிட்டி ஏற்படும். அவங்க ஆஹ் இந்த எனர்ஜிஸ், காஸ்மிக் எனர்ஜிஸை வந்துட்டு ஈஸியா இந்த பிரபஞ்சத்துல இருந்து ஈஸியா அவங்களால வந்து டிரா பண்ணிக்க முடியும். அவங்களுடைய பாடி அவங்களால எவ்வளவு நாள் வேணுமோ அவ்வளவு நாள் வந்துட்டு சஸ்டெயின் பண்ணிட்டு அவங்களால லைஃபை லீட் பண்ண முடியும். அதே சமயம் அவங்க மூலமா நிறைய பேருக்கு இந்த ஞானத்தை கொடுப்பாங்க. அது மூலமா நம்மளும் ஹாப்பியா வாழ்க்கையை வந்துட்டு நடத்திட்டு போகலாம். ஸோ இது மாஸ்டர்ஸ் செவன் பாடிஸ். நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா இத்தனை நாள் இந்த பிசிக்கல் பாடி தான் அப்படின்னு சொல்லிட்டு, பட் நமக்கு எத்தரிக் பாடி இருக்கு, ஆஸ்ட்ரல் பாடி இருக்கு, இந்த ஆஸ்ட்ரல் பாடியில தான் எல்லாமே ஸ்டோர் ஆகுது, அதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஸ்ட்ரல் பாடி வெளியே வந்த பிறகு கூட அகம்பாவம் அப்படின்றது இருக்கிறதுனால அது அங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கும். நான், என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவு, என்னுடைய ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, என்னுடைய பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அது அங்கேயே ஸ்டக் ஆகுது அப்படின்னா அதுக்கு இந்த நாலேஜ் இல்லை, Meditation பண்ணல. ஸோ இது எதுவுமே இல்லை அப்படின்னும் போது அது காசல் பாடிக்கு போவாது. அந்த காசல் பாடிக்கு போனாதான் காரணம் தெரியும் நம்ம ஏன் இந்த லைஃப்க்கு வந்திருக்கோம். அந்த காசல் ஸ்டேட்டை நம்ம Meditation மூலமா இப்போவே தெரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு புரிஞ்சிடுச்சு இல்லையா? நம்ம ஆஸ்ட்ரல் பாடி கூட கிடையாது, நம்ம காசல் பாடியும் கிடையாது, நம்ம வந்துட்டு அந்த நிர்வாணிக் ஸ்டேட்டை, அந்த நிர்வாணிக் ஸ்டேட்டை நம்ம வந்துட்டு ரீச் பண்ணணும் அப்படின்னா இந்த பாடிஸ் எல்லாம் இதெல்லாம் நான் இல்லை நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகணும். இங்க நான் எந்து அப்படின்ட்டு இருக்கும்போதுதான் இந்த அட்டாச்மெண்ட்னாலதான் நம்மளுடைய பிசிக்கல் பாடியை விட்டு அந்த ஆஸ்ட்ரல் பாடி வெளியே வரமாட்டேங்குது. எப்போ வந்துட்டு இந்த இந்த அட்டாச்மெண்ட் எல்லாம் நமக்கு அதிகமா கனெக்ட் ஆகாதோ அப்போ நம்ம வந்துட்டு அட்டாச்மெண்ட் அப்படின்னாவே பாருங்க அட்டாச் ஆயிருக்கிறது. எஸ், நான் வந்துட்டு இந்த ஆஹ் உலகத்துக்கு சம்பந்தப்பட்டவன் கிடையாது, பட் நான் இங்க இருக்கிறேன், என்னுடைய தர்மத்தை மட்டும் நான் செய்யறேன், நான் வந்து அதிகமா அவங்களுடைய இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன், அவங்க ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா மைண்ட்ல ஏத்துக்க மாட்டேன், ஏன்னா அது நான் கிடையாது அப்படின்ட்டு நீங்க எப்போ டிட்டாச்சா இருக்கீங்களோ அப்போ டிட்டாச்சா இருக்கும்போது நம்ம அதிகமா அது மண்டையில போட்டு குழப்பிக்க மாட்டோம் இல்லையா? மண்டையில போட்டு குழப்பிக்காத போது என்ன ஆகும்னா பிராணசக்தி வெளியே போகாது. பிராணசக்தி வெளியே போகல அப்படின்னா உங்களுடைய ஆற்றல் எத்ரிக் பாடிய ஃபுல் ஃபுல்லா பண்ணிருக்கும். அந்த எத்ரிக் பாடியில எனர்ஜி ஃபுல்லா இருக்கும்போது உங்களுடைய ஆஸ்ட்ரல் பாடி நல்லா ஹெல்தியா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ அந்த ஆஸ்ட்ரல் பாடி வெளியே வரும். அந்த ஆஸ்ட்ரல் பாடியில இருந்து கூட காசல் பாடி வெளியே வரும். அந்த காசல் பாடி வெளியே வந்த பிறகு என்ன ஆகும்னா அது காசல் வேர்ல்டுக்கு கனெக்ட் ஆகும். அப்போதான் அது ஒரு புரிதல் கிடைக்கும், அதோடைய பர்பஸ் ஆஃப் லைஃப் தெரிஞ்சுக்கும். ஆர்ட் ஆஃப் டையிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்ட் ஆஃப் டையிங் அப்படின்னா நம்ம ஆஹ் இறந்த பிறகு கிடையாது, நம்ம உயிரோட இருக்கும்போதே நம்மளுடைய உடல் வரணும் வெளியே. ஸோ இந்த பிசிக்கல் பாடியில இருந்து ஆஹ் இந்த எத்ரிக் பாடி, ஆஸ்ட்ரல் பாடி வெளியே வரும். அந்த ஆஸ்ட்ரல் பாடியில இருந்து காசல் பாடி வெளியே வரும். அந்த காசல் பாடி வெளியே வந்தப்போ என்ன ஆகும்னா காசல் வேர்ல்ட்ஸ் கனெக்ட் ஆகும். காசல் வேர்ல்ட்ஸ் கனெக்ட் ஆகும்போது அங்க நம்மளுடைய ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் இருக்கும். நீங்க வந்துட்டு இறக்க வேண்டிய அவசியம் இல்லை, தியானம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா இது நடக்கும். அந்த காசல் வேர்ல்ட்ஸ்ல அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல போயிட்டு நம்ம பார்த்துக்குவோம், ஏன் வந்த நானு அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள இருந்து அந்த ஆஹ் சித்திரங்கள், குப்தமா இருக்கிற சித்திரங்கள் எல்லாம் வெளியே வந்துட்டு காட்டும். நீ இதுக்குதான் வந்திருக்க, நீ இதுதான் உன்னுடைய லைஃப் பர்பஸ், இது போய் செய் அப்படின்னு சொல்லிட்டு அது சொன்னதும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த காசல் பாடி ஆஸ்ட்ரல் பாடியை தூக்கிட்டு நம்மளுடைய பிசிக்கல் பாடியில வந்து அப்போ நமக்கு மெமரி வரும். இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு வாட்டி தூக்கத்துல நடக்கும். ஒரு ஒரு வாட்டி நமக்கு வந்து ஞாபகம் இருக்கும், சில வாட்டி ஞாபகம் இருக்காது. பட் அந்த பர்பஸ் ஆஃப் லைஃபுக்கு நம்ம மெது மெதுவா கனெக்ட் ஆயிடும் இந்த வேலை நடந்ததும். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் கனெக்ட் ஆன பிறகும் நீங்க வந்து லைஃப் பர்பஸ்க்கு அலைன் ஆகல அப்படின்னா உங்களுக்குள்ள வந்துட்டு ஒரே துக்கம் வந்துடும், வேதனை, ஆஹ் ஒரு இரிட்டேஷன், இதெல்லாம் உங்க லைஃப்ல வந்துட்டு வந்துடும். எதுக்கு நம்ம கோவப்படுறோம், எதுக்கு இரிட்டேட் ஆகுறோம் அப்படின்றதே தெரியாது. ஏன்னா இது அதிகமான தியானம் பண்ணி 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 எப்பவோ அதுடைய ஆஹ் காசல் வேர்ல்டுக்கு போயிட்டு அதோடைய லைஃப் பர்பஸ் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும், வந்துடும். பட் அது ஆஹ் நமக்கு ஞாபகத்துக்கு வராது. ஸோ ஞாபகத்துக்கு வந்தாலும் நம்ம வந்துட்டு சில வாட்டி பயப்படுவோம். லைக் இதெல்லாத்தையும் விட்டுட்டு ஆஹ் எப்படி நம்ம வந்து அந்த லைஃபை சூஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஜொனாதன் சீகல் அந்த புக்கு மேடம் சொன்னாங்க இல்லையா, பார்த்துருக்கோம். அங்க இருக்கிற சீகல்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு லெவல்ல தான் இருக்கும், ஒரு லெவல்ல தான் பறக்கும். பட் இந்த ஜொனாதன் அப்படின்ற சீகல் மட்டும் வேற லெவல்ல பறக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும், நம்ம வந்துட்டு சொசைட்டிக்கு விருத்தமா நம்ம வந்துட்டு யோசிக்கிறோம், இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு இந்த மைண்ட் வந்துட்டு பேச ஆரம்பிக்கும். அப்போ நம்ம ஸ்ட்ரக் ஆயிடும், ரொம்ப வேதனை அப்படி எல்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால உங்களுக்கு லைஃப் பர்பஸ் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் ஒரு டைம் வந்துட்டு ஒதுக்கி நீங்க வந்துட்டு உங்களுடைய லைஃப் பர்பஸ நீங்க வந்துட்டு ஃபுல் ஃபில் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த கடைசிக்கு முன்னாடி அந்த காஸ்மிக் பாடி அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஆனந்தமய கோஷம். அப்போ அந்த ஆனந்தமய கோஷம் கூட அதுக்குள்ள எனர்ஜி ஃபுல் ஆயிட்டு ரொம்ப ஹாப்பியான ஒரு ஹெல்தியான பாடியை உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ நீங்க உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வந்தது அப்படின்னா டாக்டர் கிட்ட போயிட்டு பிசிக்கல் பாடியை காட்டுறதுனால அவங்க மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்துனால உங்களுக்கு வந்துட்டு இப்போ உடல் வந்துட்டு குறைஞ்ச மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அந்த ஹெல்த் இஷ்யூஸ் மறுபடியும் வரும். இல்ல அப்படின்னா சரி இதுதான் சரியாயிடுச்சுல்ல நமக்கு, நம்ம ஏன் அதிகமா தியானம் பண்ணணும், நம்ம ஏன் என்ன நான் யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும், இந்த உடல் உபாதை எதுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை லூஸ்ல விட்டுட்டு அப்படியே நாட்கள் கடந்து போயிட்டு நம்மளுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப் எதுக்கு அப்படின்னு சொல்லி தெரியாம நம்ம வந்துட்டு மறுபடியும் இறந்து மறுபடியும் காசல் வேர்ல்டு இறந்துட்டு, அதாவது நமக்கு பாடி இருக்காது, காசல் வேர்ல்டுக்கு போயிட்ட பிறகு அங்க பாத்துக்கிட்டா அடடா நான் இதுக்கு போனேனா, சே இது பண்ணாமலே வந்துட்டனே அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு பிறப்பு எடுக்க வேண்டியது இருக்கும். இத போல நம்ம almost hundred to one fifty times இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனா எப்போ நீங்க வந்துட்டு தியானம் பண்றீங்களோ உங்களுக்கு உங்களுடைய பர்பஸ் ஆட்டோமேட்டிக்கா கனெக்ட் ஆயிட்டு நீங்க இந்த பிசிக்கல் இந்த லைஃப்லயே நீங்க வந்துட்டு அந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் அந்த காரண ஆஹ் சரீரம் மூலமா உங்களுடைய காரியத்தை நீங்க நிறைவேற்றிட்டு நீங்க வந்துட்டு நிர்வாணிக் ஸ்டேட்டை கூட ரீச் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது த்ரூ ரெகுலர் Meditation. இந்த Meditation இல்லாதவங்க வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, ஒன் டு ஒன் ஃபிஃப்டி இன்கார்னேஷன்ல நம்ம வந்துட்டு அதை ரீச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, Meditation இல்லை அப்படின்னா சில லட்சக்கணக்கான பிறப்பு அவங்க வந்து எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ நீங்க இந்த மெடிடேஷனை ரெகுலரா பண்ணுங்க, உங்களுடைய காரணத்தை தெரிஞ்சுக்கோங்க, அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இந்த காரண உலகத்தை போய் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா எப்பவுமே ஹாப்பினஸ், பிளிஸ், ஜாய். ஸோ இந்த ஸ்டேட்ல இருக்கும்போதுதான் எனர்ஜி ஃபுல்லா இருக்கும். இந்த ஸ்டேட்ல இருக்கும்போதுதான் ஆஸ்ட்ரல் பாடியுடைய எனர்ஜி ஃபுல்லா இருக்கும். அப்போ அந்த ஆஸ்ட்ரல் பாடியில இருந்து காசல் பாடி வெளியே வரும். அப்போதான் உங்களுக்கு வந்துட்டு காசல் வேர்ல்ட்ஸ் உடைய கனெக்ஷன் ஏற்படும். அப்போ உங்களுக்கு லைஃப் அப்படின்றது ஒரு ஃபுல்ஃபில்மெண்டா இருக்கும். ஸோ மாஸ்டர்ஸ், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒன் லைன்ல சொல்லணும் அப்படின்னா, நீங்க இந்த பிசிக்கல் பாடி கிடையாது, இந்த பிசிக்கல் பாடியில இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு வந்திருக்கீங்க. ஸோ நம்மளை சுத்தி சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். உங்களை மைண்டை உங்களுடைய மைண்டை செதற விடாதீங்க, வருத்தப்படாதீங்க. வருத்தப்பட்டீங்க அப்படின்னா லோயர் வேர்ல்ட்ஸுக்கு கனெக்ட் ஆயிடுவீங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னுமே மோசமா போயிடும். ஸோ கவனமா இருந்து, ஓகே நான் வருத்தப்படக்கூடாது, இதை நான் அக்செப்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சப்ரஸும் பண்ணக்கூடாது. சப்ரஸ் பண்ணாலும் நம்மளுடைய எனர்ஜி எத்தரிக் பாடியில வந்துட்டு பிளாக்கேஜஸ் ஏற்படும். சப்ரஸும் பண்ணாம அது விட்னஸா பார்க்கணும். ஓகே, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நான் வந்துட்டு இத விட்னஸா நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்க கைட் பண்ணிக்கணும். அப்படி கைட் பண்ணிக்கும் போது என்ன ஆகும்னா, நீங்க உங்களுடைய எமோஷன்ஸை ஜஸ்ட் விட்னஸ் பண்றதுனால என்ன ஆகும்னா உங்களுடைய எனர்ஜி வெளியே போகாது. வெளியே போகாம நீங்க கவனிக்கிறதுனால உங்க பாடிக்குள்ளேயே அது சர்க்குலேட் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அந்த எத்ரிக் பாடி டேமேஜ் ஆகாது. எத்ரிக் பாடி டேமேஜ் ஆகல அப்படின்னா ஆஸ்ட்ரல் டிராவல் நல்லா நடக்கும். ஆஸ்ட்ரல் டிராவல் நல்லா நடந்தது அப்படின்னா காசல் வேர்ல்டுக்கு போவோம், நம்மளுடைய காரணத்தை தெரிஞ்சுக்குவோம்.